Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம சுவாமிநாதன் சாருடைய ஃபஸ்ட்டு சீரியல் எல்லாமே கமிட் ஆனார் இல்லையா, அது எல்லாமே ரீமேக் சீரியலோட கமிட்மெண்ட் தான். ஸோ ஃபார் லிப்ஸன் சைடில் பார்க்குற அந்த சீரியலோட கமிட்மெண்ட் தான் அந்த கவுட்டருக்கான வேலி. அதை வந்து அவர் வந்து பண்ணியிருந்தார். அதுலேயுமே அவர் வந்து ஆஃப் ஸ்டேஜில் தான் வந்து உள்ள என்ட்ரி வந்தார். பட் our entry ஆன அதுக்கப்புறமே வந்து அந்த பழைய சூர்யாவை மறந்து புது சூர்யாவை நம்ம விஜய் வந்து மக்கள் மனதில் பயங்கரமாக ஸ்டார் போட்டு உட்காந்துட்டாருன்னு சொல்லலாம். இது வந்து செகண்ட் அவர் நடித்தக்கூடிய செகண்ட் சீரியல் ரீமேக்கு. இதில் வந்து இப்போ அந்த ஹீரோனியை நடிச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க தான் வந்து நம்ம சிந்து பைரவி சீரியல் நடிக்கிற ஹீரோனியை அவங்க பேர் பண்ணியிருப்பாங்க. இது லேட்டஸ்ட்டாக நம்மளுடைய சாமி சாரோட இன்ஃபர்மேஷன்ஸ். எஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கன்னடத்தில் வந்து இந்த சீரியல் வந்து இப்போ ரீமேக் பண்ணி போயிட்டுருக்கு. நீ நான் காதல் அந்த சீரியலோட ஹீரோனி கூட தான் அவர் இப்போ டைப்பாக இருக்கார். ஸோ அதுதான் அந்த வீரான்ற சீரியலோட ரீமேக் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, ஸோ அதுதான் இப்போ வந்து போயிட்டுருக்கு லேட்டஸ்ட்டாக. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாமிநாதன் சார் கூட நடித்த மூணு ஹீரோனியுமே அவங்கவுங்களுமே இப்போ விஜய் டிவியில் தான் அந்த எல்லாருடைய சீரியல்ஸ் வந்து ரோல் முக்கியமான ஹீரோனி ரோலில் வந்து போயிட்டுருக்கு. எஸ், அவர் கூட நடித்தா எல்லாருமே ஹிட் தான். அவர் வேறு லெவலில் ஹிட் ஆகி போயிட்டே இருக்கார். எஸ், தொடர்ந்து நம்ம சாமிநாதன் சாருக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.